வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். புதிய சபாநாயகர் தெரிவு தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. தேயிலை செய்கைக்கு தேவையான உரங்கள் கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு. வலுவடையும் தாழமுக்கம் பொதுமக்களுக்கு விசேட அறிவுறுத்தல். நியூசிலாந்து நாடாளுமன்றத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள். இனி விரிவான செய்திகள். அம்பலாங்கொடை நியகம பிரதேசத்தில் தேயிலை செய்கைக்கு தேவையான உரங்கள் தமக்கு கிடைக்கவில்லை என தேயிலை தோட்ட விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். உரமானியம் உரிய முறையில் கிடைக்காததால் அதிக விலை கொடுத்து உரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஆராய அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று முன்தினம் அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவித்த விவசாய அமைச்சு இது தொடர்பான அறிக்கையை விவசாய அமைச்சின் செயலாளரிடம் கையளிக்க உள்ளதாக தெரிவித்தது. உரமானிய பணத்தை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எனினும் குறித்த பணம் இதுவரை கிடைக்கவில்லை என விவசாயிகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளனர். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளராக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபை முதல்வராக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளராக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல் தெரிவிக்கின்றன. அதே நேரம் பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு நாளைய தினம் இடம்பெறவுள்ள நிலையில் அதன்போது சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவை அண்மித்து எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தாழமுக்கம் வலுவடையும் என்பதால் அப்பகுதி செல்லும் கடற்தொழிலாளர்கள் மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண மக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, ஊவா, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த மழையுடன் மின்னல் தாக்கங்களும் ஏற்படலாம் என திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். நியூசிலாந்து நாடாளுமன்றத்திற்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் அண்மையில் முன்வைக்கப்பட்ட சட்டமூலம் ஒன்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மாவோரி எனப்படும் நியூசிலாந்தின் பூர்வீக பழங்குடி மக்களுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்திற்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட நூற்றி எண்பத்தி நாலு ஆண்டுகள் பழமையான ஒப்பந்தத்தின் திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்டமூலம் ஒன்று நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் அண்மையில் கொண்டுவரப்பட்டது. இந்த சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சுமார் நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக நியூசிலாந்து காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சட்டமூலமானது மாவோரி மக்களின் உரிமைகளை வலுவிழக்க செய்வதாகவும் இனங்களுக்கு இடையிலான உறவுகளை பல தசாப்தங்கள் பின்னோக்கி கொண்டு செல்வதற்கு வழிவகுக்கும் எனவும் எதிர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் நடைபெறவுள்ள இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான பதினேழு பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இதனை அறிவித்துள்ளது. இதன்படி தனஞ்சய டி சில்வா தலைமையிலான குறித்த குழாமில் பெத்தும் நிசங்க, திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமால், அஞ்சலோ மெத்யூஸ், குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், ஒசத பெர்னாண்டோ, சதீர சமரவிக்ரம, பிரபாத் ஜெயசூர்யா, நிஷான் பீரிஷ், லஷித் எம்புலுதெனியா, மிலன் ரத்நாயகா, அசித பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, லகிருகுமார் மற்றும் கஷூன் ராஜிதா ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குழாம் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தென்னாப்பிரிக்காவிற்கு பயணமாக உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.